ஐயோ என்னய்யா
பைத்தியக்காரங்க, பயந்தா குழி.
பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக 30 அடியில 30.
பயமா இருக்கா? அப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நம்ம கோபால் இருக்கான்ல, கோபாலு, அவன் 4 மணிக்கு மேல
அல்லிராணி கோட்டையை கட்டிக்கிறான். நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? ஒரு பொண்டாட்டியை வந்து சேஃப்டியா வச்சுக்கணும்னு நினைச்சு தான் அவ கட்டிக்கிறான்னு சொல்றாங்க.
அல்லிராணி தான் கட்டினது அப்படியா?
இல்ல, மேசன் பாஸ் யாரும் கட்டிவா.
அது மேசன் பாஸ். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான தத்துவங்களை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த குடிசைக்காரன் வீடியோவை நீங்கள் பார்த்தா தான் இந்த மாதிரியான தத்துவங்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் நிறைய கோட்டைகளை கட்டியிருந்தாங்க. அதுவும் முக்கியமாக கடற்கரை பிரதேசங்களில் அவங்களுடைய பாதுகாப்பு வேலியாக நிறைய கோட்டைகளை கட்டியிருந்தாங்க. அதிலே முக்கியமாக நாம பாடசாலை காலங்களை படிச்சிருப்போம், இடங்களுக்கு சென்று நாம பார்த்திருப்போம். 300 வருடங்களுக்கு பழமை வாய்ந்த வரலாற்று சாதனை படைத்த அல்லிராணி கோட்டை என்கிற இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ வந்திக்கிறோம். இப்படி என்னப்பா அந்த அல்லிராணி செஞ்சா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நான் சில வரலாறுகளை படிச்சு அதில் முக்கியமான சில தகவல்களை சொல்லியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு கட்டாயம் நான் சொல்கிறேன். பொதுவாக பெண்கள் அப்படின்னு சொன்னால் தைரியமானவர்கள் அப்படின்னு சொல்லி பழைய காலத்தில் சொல்லுவாங்க. ஆனால் இப்பயும் அதே தைரியம் இருக்கும். நிறைய வீடுகளில் பொண்டாட்டி மாட்டா அடி வாங்கின சரித்திரம் கூட நிறைய இருக்கு.
உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க.
பொண்டாட்டினா ரொம்ப பயமா கொஞ்சம்.
ஆனால் இந்த பெண் அப்படி அல்ல, ஒரு வித்தியாசமான பெண். என்ன காரணம் கேட்டால் பல கலைகளை கற்றுக்கொண்டு அவங்களோட பாதுகாப்புக்காக இந்த கோட்டையை கட்டிக்கிறாங்க. அதிலே முக்கியமாக இந்த மாதிரியான விடயங்களை பெண்கள் செய்வது அப்படிங்கிறது ஒரு சரித்திரம் படைத்த ஒரு விடயம் தான். போர்த்துகீசரால் கட்டப்பட்ட இந்த கோட்டை 1658ஆம் ஆண்டு ஒல்லாந்தர் காலத்தில் இதை வந்து திருத்த வேலை செஞ்சுக்கிறாங்க அப்படின்றது கூட ஒரு முக்கியமான விஷயம். இது போன்ற பழைய கட்டிடங்கள் ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட நிறைய கோட்டைகள் பொதுவாக இலங்கையில் இருக்கு. அதுலேயும் சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டால் அதனுடைய கட்டுமான வேலைகள் சிறப்பான முறையில் செஞ்சிருக்கிறாங்க. என்ன காரணம் கேட்டால் பல வருடங்கள் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக, வரலாறு படைத்த விடயமாக அமைய வேண்டும் என்றதுக்காகவும் அதை வந்து சரியான முறையில் சீராக கட்டிருக்கிறாங்கன்றது ஒரு முக்கியமான விஷயம். பொதுவாக இப்போ உள்ள காலங்களில் சாதாரணமாக ஒரு வீடு கட்டினால் கூட ஒரு 4-5 வருடங்களுக்கு பிறகு அதில் நிறைய டேமேஜ் வரும். ஆனால் ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட அந்த கற்களாக இருக்கலாம், படிகளாக இருக்கலாம், பல வருடங்கள் சரித்திரம் படைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக கட்டப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது போன்ற நிறைய இடங்கள் காணப்படுகிறது. அதிலே முக்கியமாக நாம் சுற்றுலா செல்லும் பொழுது போட்டோ எடுப்பதற்காகவும் அதை பார்த்து ரசிப்பதற்காக மட்டுமே நாம் செல்றோம் இல்லையா? ஆனால் வரலாறுகளை படித்து கொடுக்கணும், அது போன்ற விடயங்களை தெரிய வேண்டும், பிள்ளைகளுக்கும் இது போன்ற விடயங்களை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் சென்ற நேரத்தில் கூட சின்ன சின்ன பசங்க கூட அங்கே வந்திருந்தாங்க. சின்ன சின்ன தம்பிமாரெல்லாம் ட்ரிப்பெல்லாம் வந்துக்கிறாங்க. தம்பிங்க வா, உன்னோட பேர் என்னன்றதை கட்டாயம் நீ சொல்லு பார்க்கலாம். ரிஹ்லான் தம்பி, இது என்னன்றதை சொல்லு பார்க்கலாம்.
தெரியும், அல்லிராணி கோட்டை.
அப்படியே அல்லிராணி கோட்டைன்னு சொல்லிட்டு இதுதானா? Right right. Daily ஸ்கூலுக்கு போகணும், நல்லா படிக்கணும், நல்லா மார்க்ஸ் எடுக்கணும். ஓகே, நம்ம சேனல் என்ன பேர்?
குடிசைக்காரன்.